வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய்க்கு எளிய முறையில் ஒரு புள்ளி தத்துவம் சூஜோக் மெத்தடில் ஒரே ஒரு பாயிண்டில் நம்ம மேக்னெட் வச்சு கட்டும்போது எப்படி நோய் குணமாகுது, சர்க்கரை நோய் எப்படி கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறது பார்க்கலாங்க.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும்.
சர்க்கரை நோய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட ஹார்மோனல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். பேன்க்ரியாஸ் அப்படிங்கிற ஒரு கணையம்ங்கிற சொல்லக்கூடிய உறுப்பு நமக்கு செயல்பாடு குறையும் போது இன்சுலின் சுரப்பு பற்றாக்குறையினால நமக்கு ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்குதுங்க. இதுக்கு அக்குபஞ்சர்லேயும் ட்ரீட்மெண்ட் இருக்குது, சூஜோக் மெத்தட்லேயும் இருக்குது. நம்ம சூஜோக் மெத்தடில் ஒரே ஒரு புள்ளியில் நீங்கள் மேக்னெட் வச்சு கட்டும்போது 3 மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சுகர் வந்து கட்டுப்பாடு வருங்க. இன்சுலின் போட்டுட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நான் மாத்திரை சாப்பிட்றேன் சார், வாக்கிங் போகிறேன், ஆனால் வந்து அந்த 200னா 200லேயே இருக்குது சார், குறைய மாட்டேங்குதுன்னா நீங்கள் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இதை ட்ரை பண்ணுங்கள். மாத்திரையை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற மாத்திரையை நீங்கள் விடக்கூடாதுங்க. பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நடு விரலில் இந்த மாதிரி நெயிலுக்கு முன்னாடி இருக்கிற மேடான பகுதியில் சென்ட்ரலில் இந்த பாயிண்டில் ஒரே ஒரு மேக்னெட் வச்சு கட்டணுங்க. இந்த மேக்னெட் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலர் பட்டன் மேக்னெட்னு சொல்லுவோம், பயால் மேக்னெட்டுன்னு சொல்லுவோம். அதை இந்த எல்லோ கலர் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு கட்டிட்டு வரணுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கட்டும்போது சுகர் கட்டுப்பாட்டுக்கு வருங்க. ஓகேங்களா? இது வந்து எளிமையான சூஜோக் மெத்தடில் உள்ள ஒரு ஃபார்முலா, ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இலவச சூஜோக் அக்குபஞ்சர் வந்து உங்களுக்கு சிகிச்சை முகாம் நடைபெறுதுங்க. சூஜோக் அக்குபஞ்சருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புல உள்ள அனைத்து நோய்களையுமே உள்ளங்கையிலேயே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதாங்க. இந்த உள்ளங்கையிலேயே நம்ம உடம்பு பாகம் ஃபுல்லாகவே நம்ம கன்வெர்ட் பண்ணி, இப்போ ஹார்ட்டில் ப்ராப்ளம்னா ஹார்ட்டுக்கு உண்டான பாயிண்டில் நாங்கள் செக் பண்ணுவோம். அது வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு டிவைஸ் இருக்குது. அந்த டிவைஸ் மூலயமா வர்றவங்க எல்லாத்துக்கும் நாங்கள் செக் பண்ணி உடம்புல எங்கே ப்ராப்ளம் இருக்குங்கிறதையும் சொல்லி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் கையிலே தாங்க. கையில் வந்து சூஜோக் மெத்தடில் magnet therapy, colour therapy, number therapy, seed therapy போன்ற மெத்தடில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ மக்கள் அனைவரும் இந்த முகாமில் கலந்துக்கணும். இடம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வெஸ்ட் மாம்பலம் கரூர் வைசிய பேங்க் அருகில் ராம் அக்குபஞ்சர் கிளினிக்ங்க. சிகிச்சை நாள் வந்து பார்த்திங்கன்னா 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 11 மணியிலிருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் நடக்குது. ஸோ இந்த முகாமில் அனைவரும் கலந்து பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் 4 வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.